மாணவர்கள் அனைவருக்கும் கணியன் குழுமம் சார்பாக இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மாணவர்களுடைய கோரிக்கையை ஏற்று நிறைய மாணவர்கள் பார்த்தோம் அப்படின்னா, சார் எங்களுக்கு மேக்ஸ்லையும் இப்போ எப்படி நம்ம தமிழுக்கு வந்துட்டு அதிரதன் ஃப்ரீ டெஸ்ட் கொடுத்துருக்கோம், அதே மாதிரி ஜிகேக்கு வந்துட்டு பொற்காலம் பொன்னான பொது அறிவு தேர்வு வந்து கொடுத்துருக்கோம், அதே மாதிரி மேக்ஸுக்கும் எங்களுக்கு டெஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய மாணவர்கள் கோரிக்கை வச்சன் பேரில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, ஒன்பதாம் தேதி சரிங்களா, இந்த MATHS ஃப்ரீ டெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆரியப்பட்டா அப்படின்ற அவருடைய பேர்ல வந்து நம்ம வந்து வச்சிருக்கோம் சரிங்களா. அந்த ஆரியப்பட்டா யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கணித மேதை. அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கணிதத்துல எப்பொழுதுமே முதன்மையாக திகழ்ந்தவர் சரிங்களா. அவருடைய பேர்ல தான் நம்ம வந்து ஆரியப்பட்டா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த MATHS ஃப்ரீ டெஸ்ட்டை வந்து நம்ம வந்து வச்சிருக்கோம் சரிங்களா. இந்த MATHS ஃப்ரீ டெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நம்ம வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுல இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தி அஞ்சு அதுதான் நம்மளுடைய இலக்கு சரிங்களா. இந்த இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தி அஞ்சு நம்ம பெறுவதற்கான வழிமுறைகளை கண்டிப்பான முறையில இந்த ஆரியப்பட்டா MATHS ஃப்ரீ டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு முழுமையா வந்து கொடுக்கும் அப்படின்னு நம்புறோம் சரிங்களா. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா தினமும் நமக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு நம்ம கொஸ்டின் வந்துட்டு டெய்லியும் ஒரு பத்து பத்து கொஸ்டின் வந்து உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா ஸ்லைடா வந்து நமக்கு பன்னிரெண்டு மணிக்கு வந்துடும் சரிங்களா. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மணிக்கு வந்து உங்களுக்கு வந்து நம்ம யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணிடுவாங்க சரிங்களா. இதை வந்து நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா, நம்ம எப்படி தமிழ் ஜிகே வந்து ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்றீங்களோ அதே மாதிரி மேக்ஸையும் வந்து கண்டினியூஸா வந்து ஃபாலோ பண்ணுங்க சரிங்களா. அதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு எண்பத்தி அஞ்சுக்கு மேல டெஸ்ட் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கான ஷெடியூலும் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம் சரிங்களா. நம்மளுடைய டார்கெட் என்ன அப்படின்னா இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தி அஞ்சு சரிங்களா. இந்த இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தஞ்சு வைக்கிறதுக்கு நம்ம குரூப் ஃபோர்ல இருக்கக்கூடிய சிலபஸ் என்னென்ன இருக்கோ அதை ஃபுல்லாவே நம்ம கவர் பண்ணி நம்ம வந்து இதை வந்து கொடுத்துருக்கோம் சரிங்களாப்பா. அதனால நம்ம Kaniyan IAS Academy வந்து பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களுடைய நல்ல ஏன்னா அதாவது நமக்கு வந்து இன்னும் பாஸ் பண்ணி மிகப்பெரிய ஒரு உயரமான ஒரு இடத்துக்கு செல்லணும் மாணவர்கள் அப்படின்றதான் நம்மளுடைய மிகப்பெரிய இலக்கு. ஸோ மாணவர்கள் எல்லாருமேவும் தொடர்ந்து மட்டும் நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. காலையில தமிழ் வருது, மதியம் வந்து MATHS வருது, சாயங்காலம் வந்துட்டு என்னப்பா ஜிகே வந்து வருது. காலையில அதிரதன் தமிழ் விரைவு தேர்வு, அதே மாதிரி மதியம் வந்து ஆரியப்பட்டா கணிதம் சரிங்களா, கணிதம் வந்து டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சாயங்காலம் பார்த்தோம்னா பொற்காலம் பொன்னான பொது அறிவு தேர்வு வந்து அதுல வந்து இருபத்தஞ்சு, அதுல வந்து இருபத்தஞ்சு, தமிழ் மேக்ஸ்ல வந்து மொத்தம் எத்தனை ஒரு பத்து கொஸ்டின். மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு அறுபது கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அதுவே ஒரு ஆறாயிரம் கேள்விகளுக்கு மேல வந்து நமக்கு வந்து போயிடும். அதனால சரியா வந்து நம்ம இந்த டெஸ்ட்டுகள்லாம் சரியா வந்து பயன்படுத்த வேண்டும் சரிங்களாப்பா. ஓகே, இதுல வந்து பார்த்தோம்னா டெய்லியும் வந்து நம்ம மூணு மாசத்துக்குள்ள ஃபுல் சிலபஸை கவர் பண்ற மாதிரி தான் இருந்திருக்கும். டெய்லியும் வந்து பார்த்தோம் அப்படின்னா டெய்லி டெஸ்ட் வந்து நடக்கும். ஆறு டு பத்தாவது இருக்கக்கூடிய பாட புத்தகங்கள்ல அனைத்துமே நம்ம வந்து கவர் பண்ணிடுவோம் சரிங்களாப்பா. நம்ம பள்ளி பாட புத்தகத்தை தாண்டின வந்து நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து போகாது சரிங்களாப்பா. அதனால இதை வந்து நம்ம ஷெடியூல் வந்து கொடுத்துருக்கோம் சரிங்களா. நமக்கு வந்து ஒன்பது பத்து நமக்கு வந்துட்டு ஒன்பதாம் தேதி வந்து டெஸ்ட் வந்து ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? நமக்கு ஷெடியூல் வந்து பார்த்துருக்கோம் அப்படின்னா பதினொன்றாம் தேதியிலிருந்து ஷெடியூல் வந்து கொடுத்துருக்கோம். ஒன்பது பத்து வந்து பார்த்தோம்னா நமக்கு ஷெடியூலில் இருக்காது. சரிங்களா? ஆனால் ஒன்பதாம் தேதியை வந்து நமக்கு வந்து என்ன செஞ்சிருவான், நம்ம வந்துட்டு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரிங்களாப்பா? நமக்கு ஆனால் வந்து ஒன் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து திங்கட்கிழமையில இருந்தா நம்ம வந்து ஷெடியூல் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருவாங்க, சனிக்கிழமையவும் நமக்கு என்ன என்ன செஞ்சிருவாங்க, சனிக்கிழமையே உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பரும் வந்து வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? இதுல வந்து பார்த்தோம்னா சுருக்குக வந்து பார்த்தோம் அப்படின்னா சுருக்குக வந்து ஒரு ஆறு பார்ட்ஸா வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சுருக்குக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய வெரைட்டி வெரைட்டியா டைப்ஸ் இருக்கு. சரிங்களா? சுருக்குகளை வந்து சரிங்களா, அது ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து கவர் பண்ற மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. டெய்லியும் வந்து ஷெடியூல் வந்து கொடுத்துருக்காங்கப்பா. சரிங்களா? நீங்க டெய்லி வந்து ஷெடியூல் வந்து கொடுத்துருக்காங்க. சதவீதம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சதவீதம், மீசிமா, மீசி, எல்சிஎம், ஹெச்சிசிஎஃப் கொடுத்துருக்காங்க. ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், அதாவது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் கொடுத்துருக்காங்க. தனி வெட்டி இருக்கு. சரிங்களா? எல்லாமே நமக்கு இந்த ஷெடியூல்ல வந்து தெளிவா வந்து கொடுத்துருக்காங்க. எத்தனை நாளுக்கு நமக்கு ஷெடியூல் போட்டு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு எண்பத்தி ரெண்டு நாளைக்கு நமக்கு ஷெடியூல் போட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எண்பத்தி ரெண்டு நாளைக்கு வந்து ஷெடியூல் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா திருப்புதல் திருப்புதல் தேர்வும் வந்து நமக்கு வந்து இதுலேயே வந்து அடங்கிரும். சரிங்களா? நமக்கு வந்து எண்பத்தி ரெண்டுன்னு சொல்லும்போது பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி எத்தனாம் தேதி வரைக்கும் போட்டிருக்காங்க பாருங்க, முப்பத்தி ஒன்று மே வரைக்கும் போட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து திருப்புதல் தேர்வு அடுத்து வந்து கண்டினியூ பண்ணாலும் பண்ணலாம். சரிங்களா? அதனால எண்பத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட தேர்வுகள் தான் நமக்கு இருக்கும். இந்த ஷெடியூல் பார்த்தோம்னா இந்த டைம் டேபிள் பார்த்தோம்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்க சொல்கிறேன். சரிங்களா? கொடுப்பாங்க, அதையும் வந்து பாருங்க. இந்த ஷெடியூலை வந்து நம்ம மூணு ஷெடியூல். சரிங்களா? அதிரதன் தமிழ் விரைவு தேர்வு அது அந்த அதோட ஷெடியூலு. அதே மாதிரி ஆரியப்பட்டா இந்த தமிழ் அதாவது மேக்ஸோடைய ஃப்ரீ டெஸ்ட் ஷெடியூல் அது. அதே மாதிரி நமக்கு சாயங்காலமாக நடக்கக்கூடிய பொற்காலம் பொன்னான பொது அறிவு தேர்வுக்கான ஷெடியூல். இது மூணையுமே நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா ஒரு பிடிஎஃப் பிடிஎஃப்ல பிரிண்ட் போட்டு என்ன செய்றீங்க அப்படின்னா கையில வச்சுக்கோங்க. சரியான முறையில இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா நூறு சதவீதம் எஃபோர்ட் போட்டு நீங்க படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் தேர்வுல ஃபாலோ பண்ற அனைவரும் கண்டிப்பான முறையில நூத்தி அறுபதுக்கு மேல மதிப்பெண்களை, நூத்தி அறுபது மதிப்பெண்கள் கிடையாது, நூத்தி அறுபதுக்கு மேல கொஸ்டின்ஸை வந்து நீங்க கண்டிப்பான முறையில அடிக்கலாம். சரிங்களா? நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டெஸ்டஸ் எல்லாமே சரியா வந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம என்ன செய்யுங்க, முதல்ல சொன்ன மாதிரி ஷெடியூலை வந்து பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக டெஸ்ட் அடிச்சு கரெக்டாக எக்ஸ்பிளனேஷன் வீடியோலாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்ம புக்கை வந்து ஒரு டைம் படிச்சுட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோவும் கணிதமாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், இல்லை பொது அறிவாக இருக்கட்டும், ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் குரூப் ஃபோருக்கு வந்து நீங்கள் அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு எடுத்து செல்றதுக்கு உங்களுக்கு எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களாப்பா? அதனால மீண்டும் சொல்றேன் பாருங்க, ஆரியப்பட்டா இது வந்து டெஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீ டெஸ்ட் தான். ஒன்பதாம் தேதி அதாவது சனிக்கிழமையிலிருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? இது வந்து பன்னிரெண்டு மணிக்கு வந்து கொஸ்டின் வந்து உங்களுக்கு யூடியூப்ல அப்லோட் பண்ணிடுவாங்க.
ரெண்டு மணிக்கு அதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் உங்களுக்கு வந்து வீடியோ வடிவில் வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு இருக்கக்கூடிய பாட புத்தகங்கள் அல்ல அனைத்துமே நம்ம வந்து கவர் பண்ற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? எண்பத்தஞ்சுக்கு மேல டெஸ்ட் இருக்கும். நம்ம குரூப் ஃபோர்ல இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தி அஞ்சு எடுக்கிறது தான் நம்மளுடைய இலக்கு. சரிங்களா? அதை பெற வைக்கிறது எங்களுடைய பொறுப்பு. சரிங்களாப்பா? ஓகே, அதனால வந்து சரியா சரியான முறையில மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களாப்பா? மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். உங்களுடைய வெற்றிக்காக எங்களது கணியன் குழுமம் தொடர்ந்து பயணிக்கும். நன்றி, வணக்கம்.